Hi friends, welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன். எப்படின்னா மண்டே ஆரம்பித்தாச்சு. என்னடா இவ கீரை கடையில் போய் நிற்கிறாளேன்னு எல்லாரும் யோசிக்கிறீங்களா? இது கீரை கடை இல்லைங்க, நம்ம மாடி தோட்டத்தோட கீரை அறுவடை தாங்க இது. ஸோ ஹாப்பியாக ஒரு வீக் ஃபஸ்ட்டு டே ஹார்வெஸ்டிங் நம்ம பண்ணியாச்சு. செம்மையான கீரை அறுவடைங்க. எப்படி சொல்கிறது, காசு கொடுத்தா கூட இவ்வளோ கெமிக்கல் இல்லாத கீரை நமக்கு கிடைக்காது. ஸோ சந்தோஷமாக இருக்குதுங்க. வெயிலும் ஒரு பக்கம் பட்டையை கிளப்பிட்டு இருக்குது, அது ஒரு பக்கம் கஷ்டமாக இருந்தாலும் இந்த மாதிரி அறுவடைகள் பார்க்கும்போது மனசுக்கு சந்தோஷத்தையும் திருப்தியும் கொடுக்குதுங்க. ஸோ ஓவராலாக எவ்வளோ காப்பாற்ற முடியுமோ அவ்வளோ இந்த சம்மருக்கு காப்பாற்றி தான் ஆகணும். நான் இதில் ஒரு ஷேட் நெட் கட்டலாமான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா டெய்லி டெய்லி கீழே விழுறத நான் பெருக்கி ஒரு பாண்டில் வாரி வச்சுருக்கிறேன். ஸோ பூக்களும் அழகாக பூத்துட்டு இருக்குது. இது ரங்கூன் மல்லி வந்து அடுக்குங்க. சிங்கிள் பெட்டல் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது அடுக்கு, ஒரு பூவே அடுக்கு அடுக்காக இருக்கும், நல்லா அழகாக இருக்கும், நல்ல வாசனையாக இருந்தது. ஸோ இதுவும் ஒரு பக்கம் நல்லா வளர்ந்துட்டு வருது. எனக்கு வெயிலை நினச்சா தான் ரொம்பவும் கவலையாகவும் கஷ்டமாகவும் இருக்குங்க. என்ன செய்கிறது, இதை சமாளித்து தான் ஆகணும். இதுவும் March, April, May, June, July 5 மாதம் இன்னும் இந்த வெயிலை நம்ம சமாளித்து ஆகணும். Let's see, அதுக்கு என்னென்ன வழி பண்ணணுமோ அதெல்லாம் நான் மாடி தோட்டத்தில் பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மாடி தோட்டத்தில் ஷேட் நெட் கட்டுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்களும் ஷேட் நெட் கட்டி அதை ஓரளவுக்கு சம்மர்லேருந்து நம்ம செடிகளை பாதுகாத்தாகணும். பாருங்களேன், ஓ பியூட்டிஃபுல். இது கண்கொள்ளா காட்சிங்க உண்மையாகவே. I am பிளஸ்டுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த குருவி குஞ்சுகளெல்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ எப்போவுமே நான் வந்து இவங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நிறைய வாட்டி குஞ்சு பொரிச்சிட்டெல்லாம் போயிருக்காங்க. பட் ஒரு ஒரு வாட்டி 2 குஞ்சு 3 குஞ்சு தான் இருக்கும். இந்த வாட்டி 6 குஞ்சுகள் பொரிச்சிருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் இதை தனியாக ஒரு வீடியோவும் போட்டிருப்பேன், நீங்கள் எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கீரை அறுவடை பார்த்தீங்கன்னா இதுதான். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேவா? உங்கள் லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம். சக்கரவள்ளி கிழங்கு கீரை தாங்க. இப்போல்லாம் கிழங்கு இல்லையேன்னு கவலைப்படுறதில்ல, கீரை பறித்து சாப்பிட்றது. இது முள்ளங்கி, சிகப்பு முள்ளங்கி. இது மணத்தக்காளி கீரை. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், பூச்சி கூட ஒன்று கூட இல்லாமல். இது முள்ளங்கி. ஸோ முள்ளங்கி கொஞ்சம் அந்தளவுக்கு சரியாக வரலைங்க வெயிலுக்கு, அதனால் பிடுங்கிட்டேன். இது வந்து முடக்கத்தான் கீரை. ஓவராலாக நம்ம மாடி தோட்டத்தோட கீரை இதுதாங்க.
ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, குறு குறுன்னு இருந்துச்சுங்க. பறிச்சிரு பறிச்சிருன்ற மாதிரியே இருந்தது. ஆசை யாரை விட்டுச்சு, அதனால் பறிச்சிட்டேங்க ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் மாடி தோட்டத்தில் பல கீரைகள் பறித்த அனுபவம் இருந்ததுன்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த சம்மருக்கு டெய்லி ஒரு கீரை சாப்பிட்றது நமக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஸோ இப்போ பார்ப்போம். இதை இப்போ ஷேட் நெட்டு போட்டுட்டு மேலேயும் ஷேட் நெட் கட்டணுங்க. அமேசானில் தான் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது வந்த உடனே நான் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? ஷேட் நெட்டை வாங்கிட்டு அதை கட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கும் அது பயனுள்ளதாக இருந்ததுன்னா நீங்களும் வாங்கி உங்கள் மாடி தோட்டத்துக்கு கண்டிப்பாக அதை கட்டி பயன்பெறுங்க. ஸோ டெய்லி தண்ணி ஊற்றணும். முடிஞ்ச அளவுக்கு காலையில் ஊற்றிடுங்க. ஏன்னா வெயில் பகல்லெல்லாம் வெயிலுன்ட்டு ஈவினிங் ஊற்றினோன்னா மேலே இருக்க சூடு அப்படியே வேருக்கு இறங்கும், வேர்கள் பாதிப்படைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஓகேவா? இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த வீக்கை முதல் நாளை சந்தோஷமாக ஆரம்பித்து உங்கள் வேலையை செய்யுங்க. ஸோ நம்ம கூடிய சீக்கிரம் வீக்கெண்டுக்கு வந்துடுவோம். அது வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.